சரி, நம்முடைய அடுத்த வழங்குனரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன், டாக்டர் சலிஹா, அமெரிக்கா ஐக்கிய நாடுகளிலிருந்து.
காலை வணக்கம் அனைவருக்கும். இன்று இணைந்ததற்கு நன்றி. நான் டாக்டர் யோனசேகரன், அமெரிக்காவின் நியூ ஜெர்சியிலிருந்து இணைந்துள்ளேன். இன்று எனது வழங்கல் குழந்தைகளின் கல்வியில் பெற்றோர்களை செயலில் பங்கு பெறும் கூட்டாளிகளாக வலுப்படுத்துதல் பற்றி. குடும்பங்களும் பள்ளிகளும் வலுவான ஒத்துழைப்பை ஏற்படுத்தினால் மாணவர்களின் பெறுபேறுகள் எவ்வாறு குறிப்பிடத்தக்க வகையில் மேம்பட முடியும் என்பதை ஆராய்வது. பல கல்வி அமைப்புகளில் பெற்றோர்கள் இன்னும் உண்மையான கூட்டாளிகளாக அல்லாமல் புறநிலை ஆதரவாளர்களாகவே பார்க்கப்படுகிறார்கள். பயனுள்ள பெற்றோர் ஈடுபாடு, திறமையான தொடர்பு, பகிர்ந்தெடுத்த முடிவெடுப்பு மற்றும் பரஸ்பர நம்பிக்கை ஆகியவற்றின் மூலம் மாணவர்களின் கல்வி, சமூக மற்றும் உணர்ச்சி வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். கொள்கை நோக்கமும் நடைமுறை அனுபவமும் அடிப்படையாக கொண்டு பள்ளிகள் வீடு பள்ளி இணைப்பை எவ்வாறு வலுப்படுத்த முடியும், குறிப்பாக பல்வகை மற்றும் குறைவாக சேவை பெறும் சமூகங்களில், மற்றும் உள்ளடக்கிய ஈடுபாட்டை ஆதரிக்கும் உத்திகள் என்ன என்பதை பற்றி நான் விவாதிக்க உள்ளேன். பெர்லின், ஜெர்மனியில் நடைபெறும் 9வது உலக கல்வி மற்றும் கற்பித்தல் மாநாட்டில் உரையாற்றும் வாய்ப்பு கிடைத்திருப்பது எனக்கு உண்மையிலேயே பெருமை அளிக்கிறது. நான் என் பார்வையை பகிர்வதற்கும் உங்கள் பார்வையிலிருந்து கற்றுக்கொள்வதற்கும் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன்.
பெற்றோர்களை செயலில் பங்கு பற்றும் கூட்டாளிகளாக உருவாக்கும் இந்த வீடியோவிற்கு வரவேற்கிறோம். வீடு மற்றும் பள்ளிக்குள் பாலங்களை கட்டுவதன் மூலம் அர்த்தமுள்ள ஒத்துழைப்பு மற்றும் ஈடுபாட்டின் மூலம் குழந்தைகளின் கல்வி முடிவுகளை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பதை நாம் ஆராயப் போகிறோம். நமது திட்டம் 4 முக்கிய பகுதிகளை உள்ளடக்கியுள்ளது. பெற்றோர் ஈடுபாட்டின் அறிமுகம் மற்றும் நோக்கம், அதன் தாக்கத்தை பற்றிய ஆதாரம் மற்றும் ஆய்வு, பாத்திரங்கள் மற்றும் உத்திகள், மற்றும் இறுதியாக தீர்வுகள் மற்றும் முடிவுகள். பள்ளிகளும் குடும்பங்களும் ஒன்றாக வேலை செய்யும் முறையை மாற்றுவது மாணவர்களின் வெற்றிக்கு நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும் அர்த்தமுள்ள கூட்டாண்மைகளை உருவாக்குவது தான் எங்கள் பணி. ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தையின் கல்வி பயணத்தில் செயலில் பங்களிக்க அதிகாரம் பெற்றவராகவும் வரவேற்கப்படுபவராகவும் தேவையான வசதிகளுடன் இருப்பவராகவும் உணர வேண்டும் என்பதே எங்கள் பார்வை. ஆதாரங்கள் பெற்றோர் ஈடுபாடு முக்கியம் என்பதை காட்டுகின்றன. இதன் நன்மைகளில் அதிகமான கல்வி சாதனை, சிறந்த வருகை மற்றும் மேம்பட்ட நடத்தை அடங்கும். நீண்ட கால விளைவுகள் அதிக பட்டம் பெறும் விகிதம் மற்றும் அதிகரித்த தொழில் வெற்றிக்கு வழிவகுக்கின்றன. பெற்றோர்கள் பல்வேறு வகை பாத்திரங்களை வகிக்கிறார்கள். முதன்மை ஆசிரியர்கள், கற்றல் ஆதரவாளர்கள், வீட்டில் கல்வி வழங்குபவர்கள் மற்றும் பள்ளி கூட்டாளிகள் என. இந்த பாத்திரங்கள் வாழ்நாள் முழுவதும் கற்றல் வெற்றிக்கும் சிறந்த கல்வி முடிவுகளுக்கும் மிகவும் முக்கியமானவை.
பெற்றோர் ஈடுபாட்டிற்கு முக்கிய தடைகள்: நேரக் குறைபாடு, வேலை முரண்பாடுகள், மொழி தடைகள், போக்குவரத்து, பள்ளி சூழல், தகவல் பற்றாக்குறை. இவை அனைத்தையும் புரிந்து கொள்வது குறிவைக்கும் உத்திகள் உருவாக்க உதவுகிறது. பெற்றோர்களை அதிகாரமளிப்பதற்கான முக்கிய கொள்கைகளில் வரவேற்பும் மரியாதையும், தெளிவான தொடர்பும், திறன் மேம்பாடும் மற்றும் கூட்டு முடிவெடுப்பும் அடங்கும். இந்த நடவடிக்கைகள் உள்ளடக்கிய சூழலை உருவாக்கி பெற்றோரின் அர்த்தமுள்ள பங்களிப்பை உறுதி செய்கின்றன. பள்ளிகளுக்கான நடைமுறை உத்திகள் நேர அட்டவணை மற்றும் அணுகலுக்கு நெகிழ்வான விருப்பங்களை வழங்குவது, உதாரணமாக மெய்நிகர் விருப்பங்கள் மற்றும் நேரில் வரக்கூடிய நேரங்கள் போன்றவை அடங்கும். மேம்பட்ட தொடர்பு அமைப்புகள் பல்வேறு மொழிகளை பயன்படுத்தி இருதரப்பு கருத்து பகிர்வை ஏற்படுத்த வேண்டும். தொழில்நுட்பம், கிளாஸ்டோஜோ போன்ற தொடர்பு தளங்கள், டிஜிட்டல் போர்ட்ஃபோலியோவுடன் முன்னேற்றம் கண்காணிக்கும் அமைப்புகள் மற்றும் மெய்நிகர் கற்றல் ஆதரவு ஆகியவற்றின் மூலம் கூட்டாண்மைகளை வலுப்படுத்தி ஈடுபாட்டு வாய்ப்புகளை விரிவாக்குகிறது. உலகளாவிய வழக்கு கள ஆய்வுகள் வெற்றியை வெளிப்படுத்துகின்றன. பின்லாந்து நம்பிக்கையை அடிப்படையாகக் கொண்ட கூட்டாண்மையை பயன்படுத்துகிறது. சிங்கப்பூர் கட்டமைக்கப்பட்ட ஈடுபாட்டை மற்றும் தன்னார்வ குழுக்களை முன்னிலைப்படுத்துகிறது. மெக்சிகோ சமூக பள்ளிகளை பங்கேற்பு நிகழ்ச்சிகளுக்காக பயன்படுத்துகிறது. முன்னேற்ற பாதை முறையானதும் பண்பாட்டு உணர்வும் கொண்ட அணுகுமுறைகளை தேவைப்படுத்துகிறது. குடும்ப கூட்டாண்மையில் முதலீடு செய்யவும் முழு சமூகத்தையும் வலுப்படுத்தவும் பள்ளி தலைவர்கள், கல்வியாளர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கான பரிந்துரைகள் வழங்கப்படுகின்றன. உங்கள் அர்ப்பணிப்புக்கு நன்றி. நாம் அனைவரும் ஒன்றாகச் சேர்ந்து ஒவ்வொரு குழந்தையும் வளர்ச்சி பெற்று வெற்றி பெறும் கல்வி சூழலை உருவாக்கலாம். தயவு செய்து உங்கள் கருத்துக்கள் அல்லது பின்னூட்டங்களை வழங்கவும்.
நமது செயல்பாட்டு அழைப்பு எளிமையானது. நாம் நோக்கத்திலிருந்து நடைமுறைக்கு நகர்வோம். இன்று முதல் உங்கள் பள்ளிகள், வகுப்பறைகள் மற்றும் சமூகங்களில் குடும்ப கூட்டாண்மையை வலுப்படுத்துங்கள். இந்த முதலீட்டை நாம் செய்ய முடியுமா என்பதே கேள்வி அல்ல, இதை செய்யாமல் இருக்க முடியுமா என்பதே உண்மையான கேள்வி.
நன்றி, ரொம்ப நன்றி. உங்கள் சிறந்த உரைக்காக நன்றி. எந்த கேள்விகள் அல்லது கருத்துக்கள் உள்ளனவா?
பகிர்ந்ததற்கு நன்றி டாக்டர் சீலியா. நீங்கள் கூறியவை மிகவும் முக்கியமானதும் அவசியமானதும். அதனால் பகிர்ந்ததற்கு நன்றி. நன்றி.
உங்கள் கருத்துக்கு நன்றி ஐயா. நான் உங்களை வரவேற்கிறேன்.
போட்டி அல்ல, ஒத்துழைப்பே நம்மளால உண்மையில மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். உலகம் முழுவதும் உள்ள கல்வி அமைப்புகள் அதை பகிர்ந்ததற்கு நன்றி. நான்
முழுமையாக ஒப்புக்கொள்கிறேன் டாக்டர்.